ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மே மாசத்துலேருந்து ஆரம்பித்த பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனைகள், படாத அவமானம் கிடையாது. துளாராசிக்கார எடுத்துனோம்னா ஏகப்பட்ட ப்ராப்ளம் நமக்கு இருந்தது. பொதுவாக துளாராசிக்காரங்க எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க தொழில் நுணுக்கம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. துலாத்தான் எங்கும் உண்டு, சித்தர்களுடைய வாக்கு. சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட துளாராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகளை, ஏற்றங்களை, முன்னேற்றங்களை பெறக்கூடிய ராசியில முக்கியமான ராசி துளாராசி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மே மாசத்துலேருந்து ஆரம்பித்த பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனைகள், படாத அவமானம் கிடையாது. துளாராசிக்கார எடுத்துனோம்னா ஏகப்பட்ட ப்ராப்ளம் நமக்கு இருந்தது. எந்த ஒரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும், புதிய முயற்சிகள் கை கொடுக்கும், சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மெயினாக துளாராசிக்காரங்க வந்து இந்த மேற்படிப்பு, இவங்க வந்து ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு லோ லெவலில் இருக்கக்கூடிய எஜுகேஷனெல்லாம் முடிச்சுட்டு மேலட்டில் போய் அப்படியே ஒரு திக்குன்னு ஒரு நிற்கக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பித்தது, அதில் கல்வியை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாத ஒரு தன்மை. இப்போ இந்த வருஷம் யாராவது அரியர்ஸ்லாம் வச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க, அதில் சந்தேகமே வேண்டாம். அது மாதிரி எந்த கண்ட்ரியில் போய் என்ன படிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும், பொருளாதாரம் ஏற்றம் பெறும், சின்ன சின்ன விஷயங்கள் கூட நிறைவான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக பலவிதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக துளாராசிக்காரங்க எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க தொழில் நுணுக்கம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. துலாத்தான் எங்கும் உண்டு, சித்தர்களுடைய வாக்கு. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் போய் ஆராய்ந்து பார்த்து முடிவெடுப்பவர்கள் துளாராசிக்காரர்கள். காற்று ராசி, மிகப்பெரிய நன்மைகள் விளையும். அந்த மாதிரி இந்த வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் எதிர்பார்த்து காத்திருந்த வாழ்க்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி உண்டு. நீங்கள் துலா லக்னமாக இருந்தாலும் சரி, அல்லது துலா ராசியாக இருந்தாலும் சரி, இந்த வருஷத்தை பொறுத்தவரை உங்களுடைய விசா சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப அனுகூலத்தை கொடுக்கும். அதை மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், துலா ராசியில் பிறந்த விவசாயிகளுக்கு, விவசாயத்துறையினருக்கு இந்த வருஷம் நல்ல மகசூல் கிடைக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும். பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வருஷத்தை பொறுத்த மட்டில் லாப முன்னேற்றம் அதிகரிக்கும், புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோக வாய்ப்புகள் ஏற்படும். தினசரி கிராம தெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு perungulam ramakrishnan. இணைந்திருங்கள் I Tamil சேனலுடன். நன்றி, வணக்கம்.